Praise the Lord. Subscribers யாவருக்கும் வணக்கம். நண்பர்களே, கிரீன் அக்ரி கிளப் நிறுவனர் அக்ரி டாக்டர் ராஜ்குமார் தலைமையில் வசந்த விழா கிரேஸ் கல்லூரி படந்தாலுமூட்டில் சிறப்பாக நடைபெற்றது. கிரேஸ் கல்லூரி குழும மேலாளர் மிஸஸ் கீதா பான்ஸ் விழா ஏற்பாடுகளை செய்திருந்தார். உறுதிமொழி.
பாரம்பரிய கலாச்சாரத்துக்காகவும் மிகவும் பெருமைப்படுகிறேன்.
பாரம்பரிய கலாச்சாரத்திற்காகவும் மிகவும் பெருமைப்படுகிறேன்.
நமது தேசிய குடும்பத்தில்
நமது தேசிய குடும்பத்தில் இந்தியர் அனைவரும்
இந்தியர் அனைவரும் எனது சகோதர சகோதரிகள்.
எனது சகோதர சகோதரிகள்.
அவர்களது நலத்திலும் நல்வாழ்விலும் எனது மகிழ்ச்சி நிறைந்திருக்கிறது என நான் நம்புகிறேன்.
அவர்களது நலத்திலும் நல்வாழ்விலும் எனது மகிழ்ச்சி நிறைந்திருக்கிறது என நான் நம்புகிறேன்.
இறைவன் தந்த
வரவேற்புரை.
மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அனைவரையும் வரவேற்பு என்பது ஒரு முக்கியமான ஒன்று. தற்போது இந்த பேரியக்கத்துடைய, பசுமை பேரியக்கத்தினுடைய தலைவர் அவர்களை அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றேன்.
மிஸ்ஸஸ் கீதா பான்ஸ், கிரேஸ் நிறுவனங்கள்.
நிறைய கஷ்டங்கள் உண்டு. அந்த கஷ்டங்கள் இருக்கும், புயல் இருக்கும், நல்ல ஸ்டார்ம் இருக்கும். அந்த நேரத்தில் அடியில் நிறைய அண்டர் கரண்ட் இருக்கும். அந்த கடலுக்கு அடியில் கூட நிறைய பெரிய பெரிய பனி பாறைகள் இருக்கும். அந்த நேரத்தில் அந்த பைலட் அந்த கேர்ஃபுல்லாக அந்த ஷிப்பை டிரைவ் பண்ணி கொண்டு போனால் மட்டும்தான் அது போக வேண்டிய டெஸ்டினேஷனுக்கு போய் சேரும். நானும் எல்லா மெம்பர்ஷிப்பில் இருந்திருக்கிறேன். நான் இன்னைக்கு ஒரு நல்ல இன்னசென்ட் பீப்புள், ஒரு சந்தோஷமான கள்ளம் கபடற்ற ஒரு நல்ல பேசஞ்சர்ஸ் அவங்க கூட ட்ராவல் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம். மட்டும் இல்லை சார், வந்து போகிற இடம் எல்லாம் நமக்கு எங்கெல்லாம் ஷிப்பில் கூட்டிகிட்டு போகணும்னு பிளான் பண்ணார், போட்டில் போனோம், எங்கெல்லாம் ஃப்ளைட்டில் போகிறோம், எல்லா இடமும் எல்லா பீப்புளையும் கூட்டிகிட்டு சந்தோஷமாக போகிறோம். இது ஒரு சான்ஸை நமக்கு உருவாக்கி தந்த ஒரு ஆர்கனைசேஷன். அதில் கடவுள் நமக்கு ஒரு மெம்பர்ஷிப்பை கொடுத்தது மிகவும் சந்தோஷம். இது மென்மேலும் வளர்ந்து சாரோட கூட எத்தனையோ பேர் ரிட்டையர்டாக இருப்பாங்க. ஆனால் அவங்க எல்லாம் செய்யாத ஒரு நல்ல காரியத்தை சார் செஞ்சாங்க. அவங்களுடைய முதுமை காலங்கள்லேயும் ஒரு நல்ல ஆர்கனைசேஷன் ரன் பண்ணுறதுக்கு அது நிறைய பேருக்கு பிரயோஜனமாக இருக்கிறதுக்கு அவங்க ஆர்கனைசேஷன் ஸ்டார்ட் பண்ணாங்க. அவருக்கு என்னுடைய நன்றியை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் சார். அதோட கைகோர்த்து.
Green agri club of இந்தியாவுடைய பேட்ரன் டாக்டர் கீதா பான்ஸ் அவர்கள் இல்ல, அவங்க வந்து ரொம்ப சிறந்தா எது செய்தாலும் நல்லா செய்யணும், அவங்களோட ஒரு எண்ணம் அதுதான். அந்த மாதிரி அழகா செய்துட்டு இருக்கிறாங்க. எனவே நாம் எல்லோரும் அவர்களுக்கு ஒரு கரவொலி எழுப்பி நம்ம அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.
விவசாயிகளையும் ஊக்குவிப்பதற்காக 17 விவசாய நூல்களை எழுதி வெளியிட்ட நூல் அறிஞரின் தலைமையை கொண்ட நாம் எல்லோரும் இங்கு அமர்ந்திருக்கின்றோம். ஊக்குவிப்பவர் ஊக்குவித்தால் ஊக்குவிப்பவர் கூட தேக்குவிப்பார் என்பதற்கிணங்க நமக்கு ஊக்கமளித்து தன்னை விட உயரத்தில் நிற்க வைக்க முழு மூச்சாய் உழைக்கும் தலைமையை கொண்ட வீரனின் தகுதி பெருவிழா.
ഏഹേ കണ്ടു മലനിര, ഓഹോയ് കണ്ടു താഴ്വര, മാമര കണ്ടേ ചോല കണ്ടേ ഇലകൾ കണ്ടേ കായ്കളും, ഓയ് നന്ദിനത്താനേ താനാനേ തന്തിനത്താനേ നാനേ.
Doctor Pons Joy, Chairman, Grace Institutions.
So first thing which we oldies should do is நம்ம வச்சிருக்கக்கூடிய திங்ஸ் வந்து எவ்வளோ வேல்யூ இருக்குது அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணணும், அந்த பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். Value of what you are having, how much they can do and get out of it அப்படின்னு நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்குது, நிறைய காரியங்கள் இருக்குது. இதெல்லாம் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதனால யூடியூப்னு ஒன்று இருக்குது, அப்புறம் என்னன்னா கூகுள் இருக்குது, அதில் எல்லாமே போய் என்னன்னா எல்லாருமே படிச்சுக்குவாங்க. ஏதாவது ஒருத்தர் வந்து கேட்பாங்க, நீ என்ன பண்ண போற அப்படின்னு. உடனே நான் இன்ஜினியர் ஆக போகிறேன், நான் டிரைவர் ஆக போகிறேன், அதாக போகிறேன், இதாக போகிறேன் ஏதாவது சொல்லுவாங்களே ஒழிய வேற ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் யாராவது ஒருத்தராவது நம்ம இங்கே உட்கார்ந்துருக்கிறவங்க எனக்குள்ள ஒருத்தன் இருக்கான் அப்படின்னு சொல்றீங்களா? எனக்குள்ள ஒருத்தன் இருக்கான் சொல்றீங்களா? எனிவன்? யாரு? மனசாட்சி. மனசாட்சி எல்லாருக்கும் இருக்கும். உங்களுக்குள்ள இருக்குது யாருக்கு? எல்லாருக்குள்ள மனசாட்சி இருக்குல்ல, உங்களுக்குள்ள என்ன இருக்கு? விவசாயி யாரு சொன்னது? காப்பி அடிக்குது, காப்பி அடிக்குது. நீங்க காப்பி அடிக்கல, நம்ம எல்லாரும் செய்யணும், நானும் செய்யறேன், எல்லாரும் செய்யறாங்க. உள்ள உங்களுக்கு உள்ள யார் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சோம். வீட்டுல போய் அப்பா எனக்கு உள்ள வந்து விவசாயி இருக்கான் அப்படின்னு சொன்னா அப்பா என்ன சொல்லுவாங்க, ஏய் இவனுக்கு செட் ஆகிட்டு இவனை எங்க கொண்டு போகணும், கொண்டு போய் சைக்காட்ரிஸ்ட கொண்டு போயிட வேண்டியதுதான். அவர் எங்க இருக்காருன்னு சொல்லி கூகுள்ல பார்க்க ஆரம்பிச்சிருவோம். சைக்காட்ரிஸ்ட் நியர்பை, அதை பார்த்தா எல்லாரும் போறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. Psychiatrist nearby, the best psychiatrist nearby அப்படின்னு பார்த்தா உடனே பேர் வரும். அங்க போய் பார்த்தா ஒரு குடிசை இருக்கும், அதுல ஒரு ஆள் இருப்பாரு. ஸோ ஜஸ்ட் லைக் இப்போ நம்ம எல்லாருமே அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஆள், எனக்கு உள்ள விவசாயி இருக்காரு.
മലതുണ്ടേ കാടേ വാ, കൂടേറാൻ വാ. കണ്ടതുമല്ല കേട്ടതല്ല കാണാത്ത ഹല കാഴ്ചകൾ പോയി നന്ദിനത്താ.
தலைமை உரை agri doctor Rajkumar.
நான் இந்த தருணத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்பது பெருமை. நம்முடைய டாக்டர் பான்ஸ் ஜாய், கீதா பான்ஸ், இன்னும் என்னுடைய ஆளுமை மிக்க அருமையான தலைவர்களோட நான் என்பது எனக்கு ஒரு மனதை புல்லரிக்கின்ற ஒரு நல்ல நிகழ்ச்சியாக காணப்படுகிறது. காரணம், நமக்கு இந்த உலகத்துல தான் நல்ல காரியங்களை செய்ய முடியும், பசுமையை பாதுகாக்க முடியும், பசுமையை செழிக்க வைக்க முடியும், பசுமையை அனுபவிக்க முடியும், நட்புறவை பேண முடியும், சொந்தங்களை கொண்டாட முடியும், விருந்துகள் மகிழ்ச்சிகளை கொண்டு போக முடியும். ஆகவே இதை ஒரு பூலோக சொர்க்கமாக நாம் மாற்றிக்கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த உலகத்தை சொர்க்கமாக்குவதும் நரகமாக்குவதும் உங்கள் கைகளில் தான் இருக்கு. அப்படிப்பட்ட சொர்க்கமாக்குகின்ற
Reverend Doctor M Emmanuel Kinson Bell, CSI KK Diocese.
மனிதன் படைப்பை அல்லது இயற்கையை பாழ்படுத்தி கொண்டிருக்கின்ற ஒரு காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். படைப்பை குறித்து கிறிஸ்தவர்களின் புனித நூலாகிய திருமறை மிக அழகான ஒரு செய்தியை நமக்கு தருகின்றது. அதன் அடிப்படையிலே கடவுள் இந்த உலகத்தை படைக்கின்ற பொழுது முதலிலே உலகத்தில் வெளிச்சத்தை படைத்ததாகவும், அதைத் தொடர்ந்து ஆகாய விரிவை படைத்தார் என்றும், அதைத் தொடர்ந்து மரம் செடி கொடிகளை படைத்தார் என்றும், அதைத் தொடர்ந்து ஊர்வன பறப்பன நீந்துவன போன்ற விலங்குகளை படைத்தார் என்றும், இப்படி உலகிலே நாம் காண கிடக்கின்ற எல்லா படைப்புகளையும் படைத்து தான் படைத்த படைப்புகள் எல்லாம் நன்றாயிருக்கிறது என்று திருப்திப்பட்டுக் கொண்ட கடவுள் அந்த இடத்திலே மனிதனை படைத்தார் என்று பரிசுத்த வேதாகமம் நமக்கு கற்றுத் தருகின்றது. அருமையானவர்களே, உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் படைத்து கடைசியாகத்தான் மனிதன் படைக்கப்பட்டான் என்கின்ற ஒரு செய்தி நமக்கு ஒரு காரியத்தை மிக தெளிவாக உணர்த்துகின்றது.
உலகத்தில் உள்ள எல்லாம் இந்த இயற்கை என்பது மனிதன் இல்லாவிட்டாலும் அவை இருக்கும் தன்மை பெற்றது. மனிதன் இந்த உலகத்திலே இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இயற்கை வாழும். ஆனால் இந்த இயற்கை இல்லாமல் மனிதன் வாழ இயலாது என்பதனை நாம் இங்கே உணர்ந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம் அருமையானவர்களே. இப்படி இயற்கையை சார்ந்து அல்லது இயற்கையை நம்பி இயற்கையோடு இணைந்து வாழும்படியாய் படைக்கப்பட்ட மனிதன் பல வேளைகளிலே தன்னுடைய சுய லாபத்திற்காக, தன்னுடைய சுய விருப்பத்திற்காக எடுக்கின்ற முயற்சிகள் இயற்கையை பாழ்படுத்துவதாய் அமைந்திருக்கிறது என்பதையும் நாம் மறுப்பதற்கு இல்லை. உலகுக்கு மிக பிரதானமாக கருதப்படுகின்ற சூரியன், இந்த சூரியனுடைய வெப்ப கதிர்கள் மனிதனை நேரடியாக தாக்கி அழித்து விடாத வண்ணம் இந்த சூரிய கதிரிலிருந்து வருகின்ற புற ஊதா கதிர்கள் என்று சொல்லப்படுகின்ற அல்ட்ரா வயலட் ரேஸ், இவைகள் மனிதனுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாத வண்ணம் இவைகளிலிருந்து மனுக்குலம் பாதுகாக்கப்படும்படியாய் ஓசோன் மண்டலம் என்கின்ற அழகிய ஒரு வாயு மண்டலத்தை இயற்கை நமக்காக தந்துள்ளது. ஆனால் மனிதன் தன்னுடைய சுய லாபத்திற்காக அல்லது சுய தேவைகளுக்காக, சுய விருப்பத்திற்காக செயல்படுத்துகின்ற காரியங்கள், உலகின் தொழிற்சாலைகள், வாகனங்கள், குளிரூட்டிகள், இவைகளிலிருந்து வெளிப்படுத்துகின்ற, இவைகளிலிருந்து வெளிவருகின்ற குளோரோபுளோரோ கார்பன் என்று சொல்லுகின்ற ஒரு வாயு இந்த ஓசோன் மண்டலத்தை ஓட்டையாக்க செய்கிறது, இந்த வாயு மண்டலத்தை சிதைக்கிறது என்பதனை நாம் அறிந்திருக்கிறோம். இது நிமித்தமாக உலகம் வெப்பமயமாகிக் கொண்டிருக்கிறது. குளோபல் வார்மிங் என்று சொல்லுகிறார்கள். நாம் அனைவரும் அதனை நன்கு அனுபவித்து வருகிறோம். உங்களிலே அநேகர் 50 வயதிற்கு மேற்பட்டவர்கள் இருக்கிறீர்கள். நிச்சயமாக நம் எல்லாருக்கும் தெரியும், நாம் பிறந்த நாட்களிலே, பிள்ளைகளாய் வளர்ந்த காலங்களிலே நம்ம வீட்டிலெல்லாம் ஃபேனே கிடையாது. அப்படி ஒண்ணு நமக்கு தேவைப்படவே இல்லை.
அதன் பிறகு மெல்ல விசிறி வச்சு அப்படியே வீச ஆரம்பிச்சோம். அதன் பிறகு மின் விசிறி. இன்னைக்கு ஏசி இல்லைன்னா வீட்டுக்குள்ள இருக்க முடியல.
நன்றி உரை. மட்டன் சாப்பாடு மற்றும் பரிசுகள் வழங்கியவர் மிஸ்ஸஸ் கீதா பான்ஸ். நன்றி, வணக்கம்.